கடையோட மேனேஜர் இது கவரிங் நகைன்னு சொன்னே முத்துக்கோ வந்து அடிக்க போயிடுறாரு.
அப்போ கடையோட ஓனர் வந்து மீனா தெரிஞ்ச பொண்ணு அப்படிங்கிறனால போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம வர்றோம், இந்த நகை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்து சொல்றாரு, கண்டிப்பா இதை மனோஜ் தான் பண்ணிருப்பான், அவனை என்ன பண்ற பாருன்னு சொல்லி கோவமா பேசும்போது மீனா முத்து கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. வீட்டுல வந்து நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, பாட்டியோட பிறந்த நாள் முடியிற வரைக்கும் அமைதியா இருங்கன்னு சொல்றாங்க. அவரால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, இருந்தாலும் அமைதியா இருக்காரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மனோஜை முறைச்சு முறைச்சு பாக்குறாரு. மனோஜுக்கும் பயம் வருது, அதனால ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. ரூமுக்கு வந்த ரோஹிணிட்ட மனோஜ் கேட்கிறாரு, முத்து என்னை பத்தி ஏதாவது பேசினானா விசாரிச்சானா சொல்லி கேட்கும்போது ரோஹிணி கேட்கிறாரு, அவர் எதுவும் என்கிட்ட கேட்கலையே, என்ன பிரச்சனை சொல்லி ரோஹிணி கேட்கறாங்க. இல்ல சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிறாரு. அந்த டைம்ல ரோஹிணிக்கு கிறிஷ் கால் பண்றாங்க. கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது மனோஜ் வந்துடுவாரோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே ரோஹிணி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து ரோஹிணி மனோஜ்கிட்ட பாட்டியோட பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் பண்ணலாம்னு சொல்லி கேட்கறாங்க. நம்ம ஒரு ஜுவல்லரி வாங்கி கொடுக்கலாம்னு சொல்றாங்க. உடனே மனோஜ் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எனக்காக பாட்டி இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை, எல்லாமே அந்த முத்துக்கு தான் செஞ்சிருக்காங்க, அதனால ஒரு புடவை வாங்கி கொடுத்தா போதும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரோஹிணிக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஆனா ஸ்ருதி வந்து பாட்டிக்கு ஒரு ஐபோன் வாங்கி தரலாம்னு சொல்லிட்டு அதுக்காக ஆர்டர் பண்றாங்க. ரவி இதை பார்த்துட்டு இதெல்லாம் எதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது அப்படிங்கிறாங்க. நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பிறந்த நாளுக்காக எல்லாருமே டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டை. அப்போ மனோஜும் விஜயா மட்டும் தனியாக போய் பேசிக்கிறாங்க. மனோஜ் கேட்குறாங்க, என்னம்மா கொண்டு போன நகை என்ன பண்ணாங்கன்னே தெரியல, என்ன எதுன்னு ஒண்ணுமே சொல்லி அப்படின்னு கேட்குறாங்க. அதான்டா எனக்கும் தெரியல, ஒருவேளை அவங்களும் ஏதாவது செக் பண்ணிருப்பாங்களோ, அந்த நகையை வேற எதுக்காக யூஸ் பண்ணிருப்பாங்களோ சொல்லி கேட்குறாங்க. அப்படி செக் பண்ணி தான் நம்ம தான் மாட்டிருப்போம், இப்போ வரைக்கும் எந்த சண்டையுமே வரலையே, அப்போ அந்த நகை என்ன தான் பண்ணானே தெரியலையே, ஆனால் இந்த முத்து என்னை பார்த்தா முறைக்கிற மாதிரி இருக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அப்படிதான்டா இருக்கு, என்ன பண்ணுறதே தெரியல, சீக்கிரமே அந்த நகையை வாங்கி வச்சணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதுக்கடுத்து நாளைக்கு பாட்டியும் வந்துடுறாங்க. பாட்டி சொல்றாங்க, எனக்கு யாரும் சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி பரிசு தராங்களோ அவங்களுக்கு நான் ஒரு விருப்பமான பரிசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மனோஜ் ஷாக் ஆகுது.